வாழ்க்கை ஒரு வேகமான ஓட்டப்பந்தயம் அல்ல. உயர்வு தாழ்வுகள், திருப்பங்கள் மற்றும் அசைக்க முடியாத உறுதியுடன் சகித்துக் கொள்ளும் மாரத்தான் பந்தயமாகும். நீங்கள் கடந்து வரும் ஒவ்வொரு தடையும் உங்கள் வலிமை, உங்கள் குணாதிசயம் மற்றும் உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவற்றை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாகும். நீங்கள் உங்கள் முயற்சியை கைவிட நினைக்கும் போது ஏன் இதை ஆரம்பித்தீர்கள் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கனவுகளை மனதில் தெளிவாக காட்சிப்படுத்துங்கள். பாதை தூரமாக தோன்றினாலும் அந்த காட்சி உங்களை முன்னோக்கி கொண்டு செல்லட்டும். சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏனென்றால் அவை உங்கள் முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகள். துரதிர்ஷ்டங்களை எதிர்கொள்ள முரண்பாடுகளை மீறும் தைரியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நிராகரிப்பவர்கள், சந்தேகிப்பவர்கள் மற்றும் உங்களை விமர்சிப்பவர்களுக்கு மேலே உயருங்கள். உங்கள் திறமைக்கு எல்லையே கிடையாது. உங்கள் கனவுகளுக்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் மதிப்புள்ளது. வெற்றி நிச்சயமில்லை, தோல்வியும் நிச்சயமில்லை. ஆனால் உங்கள் இலக்குகளின் இடைவிடாத நாட்டம், உங்கள் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. உங்கள் திறமையை நம்புங்கள். உங்கள் செயலில் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஒவ்வொரு பின்னடைவும் ஒரு வெற்றிகரமான மறுமுயற்சிக்கான வாய்ப்பு மட்டுமே என்று நம்புங்கள். நண்பர்களே, விலைமதிப்பற்ற இந்த நிமிடங்களை நமக்குள் எரியும் அனைத்து ஆர்வத்தினுடனும் பயன்படுத்த உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளும். அசாதாரணமானவற்றை அடைவதற்கான ஆற்றல் நமக்குள் உள்ளது என்பதை அறிந்து நமது பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி தோளோடு தோள் சேர்த்து முன்னேறுவோம். உங்கள் சொந்த விதியின் கலைஞர்கள் நீங்களே. எனவே உங்கள் கதையை தைரியமாக, நம்பிக்கையுடனும் சிறந்து விளங்குவதற்கான உறுதியுடனும் எழுதுங்கள். இறுதியாக இது இலக்கை பற்றியது அல்ல, ஆனால் நீங்கள் அங்கு செல்ல எடுக்கும் பயணத்தை பற்றியது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது நமக்கான நேரம் மட்டுமல்ல, நம் உழைப்பின் பலனுக்கான காத்திருக்கும் உலகத்திற்காகவும் இதை செய்வோம். இதுவே நமது நேரம், இதுவே நமது தருணம். இந்த தருணத்தை அதிசயமான நேரமாக மாற்றுவோம்.